தென்காசியில் மாணிக்கங்கிற ஒரு கூலி தொழிலாளி வாழ்ந்துட்டு வந்தார். அவருக்கு கவிதாங்கிற மகளும் கதிருங்கிற மகனும் இருந்தாங்க. அவரோட உலகமே அவரோட பிள்ளைங்களாகத்தான் இருந்தது. பிள்ளைங்களுக்குன்னு எதை வேணாலும் வாங்கி கொடுப்பாரு, ஆனால் தனக்குன்னு எதையும் செஞ்சுக்க மாட்டார். அவருக்கு நல்லதாக ஒரு சட்டை கூட இல்லை. கிழிஞ்ச சட்டையவே தச்சு ஒட்டு போட்டு ஒட்டு போட்டு திரும்பவும் போட்டுட்டு இருந்தார். அவர் பையன் கூட கேட்பான், என்னப்பா ஒரே கிழிஞ்ச சட்டையவே திரும்ப திரும்ப போட்டுட்டு இருக்கீங்க, ஒட்டு போட்டு ஒட்டு போட்டு, ஏன் வேற சட்டை வாங்கக்கூடாதா, அவ்வளோ கஞ்சத்தனமா அப்படின்னு கேட்டான். அவர் சிரிச்சுக்கிட்டே, இந்த சட்டை தாண்டா எனக்கு ராசி, சென்டிமெண்ட்டான சட்டைடா, அதனால தான் நான் இதை திரும்ப திரும்ப போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சமாளிச்சிட்டாரு. அந்த நேரம் உள்ளே வந்த அவரோட மக கவிதா, அப்பா அப்பா எனக்கு புதுசாக ஒரு பட்டுப்பாவாடை சட்டை வாங்கி கொடுங்கப்பா, ஆசையாக இருக்குது அப்படின்னு கேட்டா. அந்த நேரம் பார்த்து தான் அவர் கவிதாவோட படிப்புக்காக காலேஜ் ஃபீஸு தன் கையில் இருக்கிற பணத்தை எல்லாத்தையும் வச்சு கட்டிட்டார். இருந்தாலும் அடுத்த வாரம் வாங்கி தரேன்டா அப்படின்னு சொல்லி அவரோட பொண்ணை சமாளித்து அனுப்பிட்டார் காலேஜுக்கு. அடுத்து ஒரு வாரத்தில் திருவிழாவும் வந்துச்சு. எப்படியோ கஷ்டப்பட்டு திருவிழாவுக்காக தன்னோட பிள்ளைங்களுக்கு புது ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டாரு. அந்த புது ட்ரெஸ்ஸை போட வச்சு அழகு பார்த்தாரு. அன்னைக்கு ராத்திரி எல்லாருமா திருவிழா பார்க்க போனாங்க. திருவிழா பார்க்க போன இடத்துல கூட்டத்தில் அவர் சட்டையில் போட்டிருந்த ஒட்டு பிரிஞ்சிருச்சு. அவர் தோள்பட்டையில் இருக்கிற பெரிய கிளிசல் வெளியில் தெரிஞ்சது. இதை பார்த்த ஊர் மக்கள் எல்லாரும் அவரை கிண்டலாக பேசினாங்க. என்ன மாணிக்கம், பட்டும் பவுசுமா பிள்ளைங்க இருக்குது, நீ என்னடனா இப்படி கந்தல் துணியை போட்டுட்டு வந்திருக்க அப்படின்னு கேட்டாங்க. அந்த இடத்துல அவரோட மனைவியும் அவரோட பிள்ளைங்களும் அவமானத்தால் தலை குனிஞ்சாங்க. திருவிழா முடிஞ்சு வீட்டுக்கு வந்த உடனேயே கதிர் கோவமாக கேட்டான், என்னப்பா உன்னைத்தான் ஒரு நல்ல சட்டையை எடுத்து போட சொன்னேன்லப்பா, இப்படி எங்களுக்கு மட்டும் புதுசு வாங்கி கொடுத்துட்டு நீ கிழிஞ்சதை போட்டிருக்க அப்படின்னு கேட்டான். அப்பாவுக்கு ஒரே வருத்தம். அதை பார்த்துட்டு இருந்த மாணிக்கத்தோட மனைவி ஒரு பழைய டைரியை கொண்டு வந்து நீட்டினாங்க. அந்த டைரியில் புது சட்டை வாங்காமல் மிச்சப்படுத்தின காசு, பஸ்ஸில் போகாமல் வேலைக்கு சைக்கிளில் போனப்ப மிச்சம் வந்த காசு அப்படின்னு ஒவ்வொரு மிச்சப்படுத்தின காசையும் எழுதி கடைசியாக கல்லூரியோட செலவு, பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ் வாங்கின செலவுன்னு எழுதியிருந்தார். இதை பார்த்த கவிதா, இப்படியெல்லாம் இருக்கும்னு தெரிஞ்சிருந்தா அப்பா உங்ககிட்ட நான் பட்டுப்பாவாடை சட்டையை நான் கேட்டிருக்க மாட்டேன்ப்பா, இதை வாங்காமல் நீங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல சட்டை வாங்கியிருக்கலாம்ல அப்படின்னு கேட்டா. அதுக்கு மாணிக்கம் சொன்னார், நீங்கள் படித்து நல்ல பெரிய ஆளாகி உங்கள் கையால் எனக்கு ஒரு சட்டை வாங்கி கொடுங்க, அதுதான் எனக்கு பெருமை அப்படின்னு சொன்னார். இதை கேட்ட கவிதா அவரோட தோளில் சாஞ்சு அழுதா. அப்பாக்களோட தியாகங்கிறது எப்போதும் மௌனமானது தான். அது வார்த்தைகளால் சொல்லப்படுறதில்ல. அவரோட உடலில் இருக்கிற தழும்புகளாலும் அவரோட தேய்ந்து போன செருப்புகளாலும் தான் சொல்லப்படுது.